துப்பு கெட்ட திமுக ஆட்சியில் தொடரும் பாலியல் வன்கொடுமை அராஜகம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கொடூர சம்பவத்தின் அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் மேலும் ஒரு பாலியல் வன்கொடுமை கொலை அரங்கேறி இருக்கிறது. ஒரு வார காலமாகியும் அந்த வழக்கில் அந்த குற்றவாளிகளை கைது செய்யாததை அறிந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொதித்து போய் காவல்துறையையும் ஆட்சியாளர்களையும் கடுமையாக கடுமையாக கண்டிச்சிருக்கிறார். இதுதான் இந்த திமுக ஆட்சியின் லட்சணம். இதுதான் இவர்களின் திராவிட மாடல். இந்த பொறுக்கி பசங்களை இவர் காப்பாற்ற துடிக்கிற சாறுகளை எல்லாம் கைது பண்ணுவது இவர்களுக்கான முதன்மை பணி இல்லை. போஸ்டர் மேல மண்ணை இறைச்ச செருப்பை வீசிய பாட்டிய பிடிக்கிறது தான் இப்போ இவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் பணி. இதுதான் இவங்களுக்கான பெரும் பணி. அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த கொடூர செயல ஈடுபட்ட ஞானசேகரன் என்ற தெருப்பொறிக்கு பைய திமுகவை சேர்ந்தவன். அவன் மேல ஏற்கனவே கஞ்சா வழக்கு, பாலியல் வன்கொடுமை வழக்கு, அத்தனை வழக்கும் இருந்த போது இதுதான் தகுதின்னு நினைச்சு அவனுக்கு திமுக கட்சியில முக்கியத்துவம் கொடுத்து அழகு பார்த்திருக்கு. அமைச்சர்கள் எல்லாம் அவனுடைய கடைக்கு தேடி போய் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு ப்ரொமோஷன் எல்லாம் பண்ணிருக்கிறாங்க. திமுக நிகழ்ச்சிக்கெல்லாம் அவன் தான் பிரியாணி சப்ளை, பிரியாணி சப்ளை. அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க, இவன் இந்த திமிர்த்தனத்தோட திமுகவில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில இருக்கிற திமிர்த்தனத்தோட தான் இப்படியான அராஜகங்கள்லாம் பண்ணாங்க. யார் அந்த சார்? எந்த சாருடைய துணிச்சல் இவன் எல்லாம் பண்றான்? அந்த சாரை ஏன் இவனை சொல்றது கிடையாது. அந்த சார் யார்? அப்பேற்பட்ட அளவிற்கு அவனை காப்பாற்ற இந்த ஆட்சியாளர்கள் துடிப்பதற்கான காரணம் என்னன்னு தமிழ்நாட்டு மக்கள் திகைத்து போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த சாருக்காக எவ்வளவு போராட்டமே நடந்தாலும் சரி, அந்த போராட்டத்தை அடக்கி ஒடுக்கி கைது செய்வதில் மும்முரமா இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஏன் அந்த சாரை காப்பாற்றணும் என்கின்ற கேள்வி எழுந்திருக்கக்கூடிய அதே வேளையில அடுத்து ஒரு அதிர்ச்சி சம்பவம், அடுத்து ஒரு அதிர்ச்சி சம்பவம். தமிழ்நாடு எதை நோக்கித்தான் போய்கிட்டு இருக்குன்னு தெரியாது. இந்த துப்பு கெட்ட ஆட்சியில இன்னும் 1.5 ஆண்டு காலத்துல என்னென்னலாம் பார்க்க போகிறோம் என்கின்ற வேதனையில துள்ள துடிக்க அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அந்த செய்தி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னச்சேலம் அருகாமையில் இருக்கக்கூடிய திம்மாவரம் என்கின்ற கிராமத்தை சேர்ந்த ஒரு இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு வார காலமாகுது, ஒரு வார காலமாகுது. இதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் களத்தில் இறங்கி போராடி இருக்கு. வேற எவனும் வாய் திறக்கல. இங்க ஞானசேகரனுக்கு மட்டும் என்ன எவன் வாய் திறந்தான்? யார் அந்த சாரன்னு கேட்டா பொள்ளாச்சியை பாத்தீங்களான்னு கேட்கிறாரு சங்கத்தமிழன். கம்யூனிஸ்டுகள்லாம் கம்முன்னு நடக்கிறாங்க, மற்ற கட்சிகள் எல்லாம் அமைதியா இருக்கு, காங்கிரஸ் கண்டுக்காம கிடக்குது. இதெல்லாம் ஒரு கேடு கட்டத்தனம் இல்லையா?
எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அராஜகத்தை மூடி மறைக்க முயற்சிக்கிறார்களோ அதே போன்றுதான் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில், கள்ளக்குறிச்சி சின்னச்சேலத்தில் நடந்த இந்த விவகாரத்திலையும் ஒரு வார காலமாக்கியும் அந்த காவல்துறையினர்கள் அந்த குற்றவாளிகளை கைது செய்ய. இதை அறிந்த அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு கடுமையாக கண்டித்திருக்கிறாங்க. உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி இருக்கிறார். காவல்துறைக்கு இதை விட மிக முக்கியமான வேலைகள்லாம் இருக்கு. திமுக கட்டளை இட்டுட்டாங்க, திமுக கட்டளை இட்டுட்டாங்க பாட்டியை பிடிக்கணும்ட்டு. அந்த பாட்டியை பிடிக்கின்ற பெருமணியில இருக்கிறாங்களா? எப்பேற்பட்ட காவல்துறை! காவல்துறை தன்னுடைய தனித்துவத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், மக்களின் நம்பிக்கையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.